ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள்
நான் ஏதோ கொஞ்சம் சுமாராக இருக்கேன்.
சொல்லுங்கள்.
நான் என்ன சொல்கிறது, நீங்கள் தான் இந்த மாதிரி நிற்கிறீங்க ரோட்டில், ரொம்ப பாவமாக இருக்குது உங்களை பார்க்கும்போது.
நீங்கள் பாவப்படுறீங்க. எப்படி சொல்ற, நீங்கள் ஒரு ஜீவராசின்னு நினச்சி பாவப்படுறீங்க.
ஆ ஓகே.
ரோட்டில் போகிறவங்க அப்படி நினைக்கலையே. எவ்வளோ பேர் தப்பான பார்வையில் பார்க்குறாங்க, எவ்வளோ கேள்வி கேட்குறாங்க.
வேற அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி நின்னீங்கன்னா தப்பாக தானே பார்ப்பாங்க சில பேர்.
எதனால தான் நாங்கள் நிற்கிறோன்னா, எவ்வளோ பிள்ளைங்க வந்து கற்பழிக்கிறாங்க, எவ்வளவோ கொடுமைகள் நடக்குது.
ஆ ஆமாம். ஓ, உங்களால் வந்து அது குறைக்கப்படுது.
நாங்கள் நிற்கிறனால அந்த வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
சூப்பருங்க, ரொம்ப கரெக்டான பதில் நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க.
ஓகேவா? ம்.
ஏன்னா இது உண்மை தான் இது. ஏன்னா நீங்கள் இல்லை அப்படின்னா உண்மையால மற்றவங்க என்ன நிலைமைக்கு ஆவாங்கன்னு தெரியாது.
கண்டிப்பாக.
இதுக்கு என்னோட அபிப்பிராயம் என்னென்னா, இதுக்கு ஒரு லேட் மேரேஜும் ஒரு காரணமாக தோணுது. உங்கள்கிட்ட வந்து மேரேஜ் ஆகாத பசங்க நிறைய பேர் வராங்களா, மேரேஜ் ஆனவங்க நிறைய பேர் வராங்களா?
ம். அதிகமாக வர்றது வந்து எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆனவங்க அதிகமாக வராங்க.
ஆ கல்யாணம் ஆகாதவங்க, லவ் ஃபெயிலிங் ஆனவங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஆறுதல்?
லவ் ஃபீலிங் ஆனவங்களும் நிறைய பேர் வராங்க. ஆ. அவங்களுக்கு வந்து நாங்கள் ஆதரவு வந்து எடுத்தோன்னே நாங்கள் சொல்கிற வார்த்தை, என்னோடய வார்த்தை என்னன்னா, 1000 பேர் 1000 பேர் விட்டுட்டு போகட்டும்.
ஆ ஆ ஓ ஓகே.
நீ ஆம்பளை,
சே ஆ ஆ
நீ ஆம்பளை, அவங்க பணம் அவங்களுக்கு நேரம் வாழ்ந்து காட்டு.
ஓ ஓகே ஓகே.
ஓகேவா?
ஆ
அவனுக்காண்டி அடுத்தவனுக்காண்டி வாழாத.
ஆ
நம்ம ஆளு தான், நம்ம கண்ணீரை நம்ம தான் துடைக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கீழே இப்படி தடிக்கொள்ளுவோம், எவனா தூக்கி விடுவான்னு நினைக்கக்கூடாது.
ஆமாம். ஓ
தூக்கி விடுறவன் தான் முதுகில் குத்துவான். இதே நம்ம எதற்கே நம்ம நடந்து போனால் தட்டி விட்டுட்டு யாரையும் நம்ம பார்க்க தேவையில்லையே.
ஆமாம். ஆ ஆமாம். இது நல்ல வேல்யூவான பாயிண்ட் பேசுகிறீங்க. என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து படிக்கலாம் இல்லை, நான் படித்தது வந்து 5வது.
ஓ, 5வதுக்கே பயங்கரமாக வேல்யூவாக பேசுகிறீங்களே.
அனுபவம், என்னோடய அனுபவம் வந்து என்னோடய வலி, என்னோடய கஷ்டம், என்னோட எப்படி சொல்கிறது, ரோட்டில் போகிற நாய்க்கு ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுக்கலாம், பக்கத்தில் இருக்கிறவனுக்கு எவனுக்கும் வாங்கி கொடுக்கக்கூடாது.
அனுபவம். Okay okay. ஆ ஆ
நாய் கூட வாலாட்டும் பக்கத்தில்.
ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறீங்களா மற்றவங்களால?
நான் வந்து வீட்டில் வந்து ஒரே பிள்ளை. எங்கள் அப்பா பேர் சுருங்கி ராஜேந்திரன்.
ஆ ஆ
பிறந்தது வளர்ந்தது கும்பகோணம் எமில்சங்கப்பாளையம்.
கும்பகோணமா?
ஆ, நீங்கள் அரியலூரா?
நாங்கள் அரியலூர்.
நான் வந்து எமில்சங்கப்பாளையம்.
ஆமாம். ஆ
எங்கள் அப்பா இத்தனை வருஷம் நான் எங்கள் அப்பாவை பார்த்து 15 17 வருஷம் ஆகுது.
ஆ
இன்னமும் நான் இப்படி தான் இருக்கேன்னு எவ்வளோ பேசியிருக்காங்க. பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்குது, பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்குது.
ஆ
என்னை ஏற்றுக்காத காரணம் என்னன்னா, அவங்கக்கிட்ட வந்து நான் எங்கே சொத்தை கேட்டுருவேனோ, சொத்தை விடுங்க, போகிறப்ப என்னத்தை கொண்டு போக போகிறேன், 5 கோடி மண்ணு கூட கொண்டு போக போட முடியாது.
ஆ ஆ கரெக்டு.
இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க, நான் எங்கே இருக்கோம், நான் 5 நிமிஷம் பேச போகிறோம்.
ஆ ஆமாம்.
இப்படி போயிட்டோன்னா என்ன நடக்குது?
ஒன்றும் நடக்காது.
உண்மையா இல்லையா? இப்போ அன்பாக வந்து நீங்கள் கேட்குறீங்க, இதே வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, வரியா போகலாமா?
ஆமாம். ஆ
ஏன் கேட்குறாங்கன்னா அவங்க வீட்டிலோட சூழ்நிலை.
புரியுது.
ஐயோ, காசு அப்புறப்பட்ட விஷயம். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம், நாளைக்கு இல்லைன்னா இன்னொரு நாள் சம்பாரிச்சுக்கலாம்.
ஆ ம்
ஏன்னா இங்கே வரவங்களுக்கு நாங்கள் அன்பை கொடுக்குறோம், அன்புக்கு தான் அடிமை.
ஆ ஆ
1000 காசு பணம் இருந்தாலும் சந்தோஷத்தை கொடுக்குறோம். நெக்ஸ்ட் டைம் ஏன் எங்களை தேடி வராங்கன்னா, தப்பான எண்ணத்தில் யார்ட்டையும் போயிடக்கூடாது, தப்பான எதுவும் பண்ணிடக்கூடாது.
ஆ
அதனால எங்களை தேடி வராங்க. அவ்வளோதான் வித்தியாசம்.
Okay, okay. இப்போ வந்து நீங்க வந்து ஒரு சேவை மாரி தான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இத ஏன் செய்யாத ஆ ஓகே.
இது வந்து சேவை தான். ஏங்க சேவை யாருங்க செய்யலை?
எல்லாம் ஆமா, இதுவும் ஒரு சேவை தான். நான் ஒத்துக்கிறேன். இல்லன்னு நான் சொல்லல.
ஊனமுற்றவர் இருக்கிறாங்க, ஊதுபத்தி விற்கிறாங்க, கண் இல்லாதவங்க பத்தி விற்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ.
அவங்கள வந்து நம்ம ஒதுக்குறோம், ஐயோ இவங்க இப்படி இருக்காங்களேன்னு.
ம். ஆ,
ஏங்க நம்ம வெளிச்சத்தில் இருந்தாலும் கண்ணு இருட்டு தான், விடிஞ்சாலும் நம்ம கண்ணு இருட்டு தான்.
ஆ,
அவங்களுக்கு வந்து இருட்டு பகல் வந்து வாழ்க்கையில் ஓடி போச்சு.
ஆ,
இன்றைக்கி இந்த லைட்டை அமைஞ்சா கூட நம்ம கண்ணால் பார்க்க போகிறோம்.
ஆ.
இதே அந்த கண்ணு போச்சுன்னா சொல்லுங்கள் ஒரு பேச்சுக்கு. இப்போ நம்ம நல்லா இருக்கிறோம், ஒரு வண்டியை எடுத்துகிட்டு ஓட்டுறோம் போதையில், டக்குன்னு தவறி விழுந்துறோம், காலு போயிடுச்சு.
உங்களுக்கு ஆ. ம்.
அதுக்கு நம்மளை என்ன பண்ணுவாங்க? தாய் பிள்ளைய என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்?
ஒண்ணுமே பண்ண ம். புரியுது, புரியுது எனக்கு.
மிஞ்சி மிஞ்சி போனால் 3 நாள் பார்ப்பாங்க, 4ஆம் நாள் கொண்டு போய் எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துருவாங்க.
ஆமா, 4ஆம் நாள் பார்க்க மாட்டாங்க. உண்மதான், உண்மதான். ம்.
புரியுதுங்களா இல்லையா?
புரியுது, புரியுது.
இதுதாங்க வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது வந்து கடல் மாதிரி. கடலை எவ்வளோ வேணாலும் திங்கலாம், கடலை திங்க முடியாது.
சரிம்மா, எனக்கு ஒரு இன்னொரு விஷயம் உங்கள்ட்ட கேட்கணும்.
சொல்லுங்க.
இப்ப நீங்க வந்து ஒரு பெண்ணா தானே சின்ன வயசுலேருந்து வளர்ந்துருக்கீங்க. சின்ன வயசுலேருந்து நீங்க லவ் பண்ணியிருக்கீங்களா யாரையாவது? லவ் பண்ணி என்னாச்சு அந்த லவ்வு?
நான் லவ் பண்ணியிருக்கிறேன்.
அவர் ஏத்துக்கலையா?
அந்த லவ் வந்து நான் வந்து எப்படி சொல்கிறது, சின்ன வயசுலேருந்து லவ் பண்ணேன்.
ஆ.
என் கூட இருந்தார், 5 வருஷம் இருந்தார்.
5 வருஷம் இருந்தாரு. ஆ.
ம்.
ம்.
என்ன சொல்கிறது, ஏங்க ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்கிறத வந்து மைண்டில் ஏற்றிக்கிட்டு அவர்கிட்ட சண்டை தான் போட முடியும்.
ம். ம். ஓகே.
சண்டைங்கிறது வந்து வாழ்க்கையில் இருக்க தான் செய்யணும்.
ஆ.
புரியுங்களா? சண்டைங்க இருக்கக்கூடாது.
சந்தேகப்பட்டாரா உங்கள? ஆ.
என்னோடய வாழ்க்கை எப்படின்னா, நான் அவர்கிட்ட ஆசைப்பட்டது வந்து
ஆ. அது எப்படி நீங்க பெண்ணா மாறுனதுக்கு அப்புறம் அவரு சந்தேகப்பட்டாரா? அதுக்கு முன்னாடியா?
என்னை பெண்ணாக்குனதே என்னோடய வீட்டுக்காரர் தான்.
ஓ! உங்கள பெண்ணாக்குனதே அவரு தானா?
அவர் தான் என் கூட இருந்தது எல்லாமே அவர் தான்.
ச்சே! ஆ. ஆ, ஆ.
நான் வந்து எப்படி சொல்கிறது, தாயம்மா கை ஆப்ரேஷன் வந்து டாக்டர் இல்லாமல் எங்கள் ஆளுங்க மூலியமாக அருவாமனையில் அறுத்துக்கிறது.
ஐய்யய்யோ!
அந்த மாதிரி அவர்
வலிக்காதா அருவாமனையில அறுத்துட்டாக்கா?
எனக்கு வந்து காதல் தான் முக்கியம்.
அப்பா! ஒரு நல்ல பயங்கரமான காதலா இருக்கேம்மா. இது என்னம்மா அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்க கூட இந்த மாரி லவ்லாம் இல்லங்க.
கடைசியில்
நீங்க அதுக்காக ஒரு அருவாமனை எடுத்து அறுத்ததுனா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது?
அது பெரிய விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்க.
ஏன்னா இவரு இப்ப அவரு என்ன ஆனாரு இப்ப?
அவர் கடைசியில் எனக்கு வேணாம், செட் ஆகலை.
ஆ.
அப்பா அம்மா வந்து கிறிஸ்டின்னு, என் வீட்டுக்காரர் பேர் ஷாம் அவினாஷ், தஞ்சாவூரில் ஆட்டோ ஓட்டுறாரு.
ஆ. ஷாம் அபினாஷா? ஓகே.
தஞ்சாவூரில் ஆட்டோ ஓட்டுறாரு.
ஓகே.
என்னால் தான் அவர் நல்லா இருக்கிறாரு. இப்போ நான் நடுத்தெருவில் நிற்கிறேன்.
ஐயோ! நீங்க நடுத்தெருவுல நிக்கிறேன்னு நெனைக்காதீங்க.
அவ்வளோதான் வித்தியாசம்.
உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கண்டிப்பா கெடைக்கும். நீங்க வந்து கண்டிப்பா வந்து வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்காக இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்க அவரு யாரோ விட்டுட்டு போறாங்க. நீங்க இப்ப தானே முன்னாடி சொன்னீங்கல்ல, யாரோ விட்டுட்டு போனா போயிட்டு போறாங்க அப்படின்னு.
ஏங்க இதே வந்து நான் வந்து இதை வந்து நான் வேறு மாதிரி சொல்லவா?
ஆ.
ஏங்க நமக்கு பிடிச்சிருந்தா தான் இந்த புடவைய எடுப்போம்.
ஆமா.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் செருப்பு எடுப்பீங்க.
ஆ.
போயிட்டே அப்புறம் பிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தூக்கி தான் போட்டு போக முடியும், தச்சா போட்டுக்க முடியும்.
ஆமா, தூக்கி தான். ஆ, இப்ப நீங்க தூக்கி போட்டீங்களா? அவர தூக்கி போடலையா?
என்னை பொறுத்த வரைக்கும் இது எங்களுக்கு சாதாரண புடவை.
ஆ. ஆ.
இப்படி தூக்கி போட்டான்னா 10 புடவைய மாற்றலாம்.
அதுதான் சொல்றேன். அவர போட்டுட்டீங்களா இல்லையா?
போட்டுட்டான், அவ்வளோதான்.
அவ்வளோதானே?
அவன் என்னை குப்பையில் போட்டான், அவனை ரோட்டில் போட்டான், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆ. ம். ஓ! Okay, okay, okay.
அடி செத்தாலும் பாம்பு தான், நாய் செத்தாலும் அவன் தான்.
அவ்வளோதான். அவ்வளோதாங்க. டேக் it ஈஸியா எடுத்துக்கங்க. அதாவது உங்கள அவர் மிஸ் பண்ணிட்டு போனாருன்னா, அவரு தான் வருத்தப்படணும். நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
ஐயோ! நான் அழுவ மாட்டேங்க.
ஆ ஆமா.
அவன் அழுவணும், வேதனைப்படுவான்.
இந்த மாரி ஒரு நல்ல ஒரு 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 வாழ்க்கை துணை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா, அவருக்காக நீங்க வந்து இந்த மாரி ஒரு வலியெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அனுபவிச்சிருக்கீங்க.
அப்படி சொல்லுங்க. கடைசியில் சொன்னாங்க, என் கூடயே இரு, என் கூடயே இருன்னு.
ஆ. ஆ.
கடைசியில் சொல்லிட்டு போயிட்டான். எனக்கு பிடிக்கல, எனக்கு பயமாக இருக்குது.
ஆ.
அதை அப்போ சொல்லியிருந்தானா நான் ஆம்பளையாக இருந்து ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணி ஏதோ என் வாழ்க்கைய நான் ஓட்டியிருப்பேன்.
Okay, okay.
அதுலேயும் இல்லாமல் இதுலேயும் இல்லாமல் இப்போ நான் வேதனைப்படலை.
ஆ.
என்னோட கஷ்டம், என்னோட வலி, நம்ம எவ்வளோதான் ஒரு வேளை படி எடுத்து சோறு ஆக்கினாலும் வயிற்றுக்கு கீழே போயிடும்.
ஆ. ஆமா, ஆமா.
சிந்தனைங்க வந்து வந்து தான் போகும்.
ரொம்ப அனுபவப்பட்டுருக்கீங்க. அது வேணா உங்கள்ட்டேருந்து எனக்கு தெரியுது.
அதான் சொல்கிறேன்.
நீங்க இனிமே வந்து வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும் நெனைங்க. நீங்க பண்ற அந்த சேவை வந்து கொஞ்ச நாள்ல வந்து நான் மாத்திட்டு ஒரு பிசினஸ் தொழில் பண்ற மாரி ஐடியா பண்ணுங்களேன்.
எனக்கு ஒரு ஆசைங்க, நான் நல்லா சம்பாதிக்கணும், இல்லாதவங்களுக்கு நான் உதவி செய்யணுங்க.
சொல்லுங்க. ஆ சம்பாரிச்சு. அப்பா!
என்னோடய ஆசை அதுதான், என்னோடய கனவு.
நிஜமா நிஜமா நீங்க வந்து இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுங்க. நீங்க இந்த வேலைன்னு இல்லாம, கடைசி காலத்துல ஏதாவது வேலை செய்றதுக்கு ஏதாவது ஒரு முதலீடு பண்ணி, ஏதாவது ஒரு பிசினஸ் தொழில் ஏதாவது ஆரம்பிக்கலாம்ல?
எனக்கு வந்து பிஸ்னஸ்ஸு அவ்வளோலாம் எனக்கு போக வேணாங்க.
ஆ சின்னதா, சின்ன தொழிலு.
என்னோடய வாழ்க்கை வந்து நாடகம், ஆட்டம்.
ஆ. நாடகம், ஆட்டம். Okay, okay.
அது நல்லா சம்பாதிக்கிறோமா, 50,000 சம்பாரிச்சாலும் 30,000 சம்பாரிச்சாலும் இந்தான்னு அள்ளி கொடுத்துட்டு போகிறேன் என் மனசு.
ஆ. ஆ. அப்பா! அதாவது சம்பாரிக்கிறவங்க கூட இந்த மாரி சொல்ல மாட்டாங்க. ஆனா சம்பாரிக்காத நீங்க வந்து சொல்லும்போது, ரொம்ப ஆ.
ஏங்க என்கிட்ட இல்லைங்க. ஒவ்வொருத்தவங்க பசின்னு கேட்டால் சோறு வாங்கி கொடுப்பேன், புரியுதுங்களா?
ஆ. ம்.
ஏன் நம்ம வாங்கி கொடுக்குறோன்னா, நாலு முன்ன நம்ம முடியாமல் படுத்துருந்தா அவங்க வந்து பார்க்கணும்.
ம். Okay, okay.
ஏங்க நன்றி கெட்ட நம்மனை சேர்க்குறோட 4 பசங்களை 4 ஃப்ரெண்டுங்களை பழகிட்டு போயிடணும்.
ஆ.
இருந்தால் நம்ம கூட பழகுவானுங்க, இல்லையா ஏன் சரிக்கா போயிட்டு வரேன்க்கா அவ்வளோதான். அந்த மாதிரி வாழக்கூடாது.
ஆ.
நட்பாக இருந்தாலும் உயிராக இருந்தாலும் நான் செத்தாலும் அவன் சாகணும், அவன் செத்தா நான் சாகணும், இதுதான் நட்பு.
அப்பா! ஆ நெருப்பு நட்பு வந்து நான் சசிகுமார் படத்துக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட தாங்க பார்க்குறேன். நல்லா வந்து பயங்கரமா வந்து நட்ப பத்தி சொல்றீங்க. நான் இதெல்லாம் வந்து இப்போ தான் கேள்விப்படுறேன். இந்த மாரிலாம் பேசக்கூடிய ஒரு திருநங்கைலாம். நீங்க உண்மையிலேயே மேலும் மேலும் வளருவீங்க. நீங்க நெனைச்சதெல்லாம் நடக்கும். 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணி நெறையா சம்பாரிப்பீங்க. அதுக்கு வந்து என்ன சொல்றேன், நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன், பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுக்காக. அதே மாரி வந்து நீங்க வந்து நான் உங்களுக்கு திருப்பி கான்டாக்ட் பண்றேன். நான் ஏதாவது ஒரு ஒர்க்கு வந்து இந்த மாரி நீங்க சொன்னீங்களே டான்ஸு, கரகாட்டம் முடிஞ்சா ட்ரை பண்ணுங்க.
கண்டிப்பாக
நானும் வந்து ட்ரை பண்ணி உங்களுக்கு முடிஞ்சா பண்ணி தரேன் நீங்க.
கண்டிப்பாக.
ஓகேவா? என்னைக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. ஹேப்பியா இருங்க. சந்தோஷமா இருங்க.
ஏங்க என் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்துட்டேன், எவ்வளவோ அடி பார்த்துட்டேன்.
ஆ. அதான் இனிமே கஷ்டத்த பார்க்கக்கூடாது. ஜாலியா இருக்கணும்.
இனிமேல் என் வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்காண்டி நம்ம வாழணும்,
ஆ. ஆ ஓகே. நீங்க உங்களுக்கு புடிச்சதுன்னா வாழுங்க. உங்களுக்கு புடிக்கலன்னா வாழ வேணாம்.
அவ்வளோதான். இதுதான் என்னோடய வாழ்க்கை, இதுதான் என்னோட இது.
ஓகேங்க. ரொம்
இவன் வந்து என் தங்கச்சி. வாடி வா சும்மா.
இல்ல அவங்க ஃபீல் பண்றாங்களே.
விடுங்க, அவங்க ஃபீல் பண்ணுறாங்கும் போது வேணாம். நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப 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 எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து கிளம்புற நேரம் ஆகிடுச்சுல, ஏன்னா திடீர்னு உங்களை பார்த்தேன் பேசிட்டேன், கிளம்புறேன்.
சரி பாய்.
ரொம்ப நன்றி என்கிட்ட நீங்கள் வந்து பேசுனதுக்கு.
கூட பிறந்த அண்ணனா இருந்ததுனால இன்னும் நிறையா இருக்குது என்னோடய வாழ்க்கை வரலாறு.
அப்படியா?
சொல்லணும்னா விடிய விடிய சொல்லலாம்.
சரிங்க, ஓகேங்க.
அது ஒரு படமே எடுத்துகிட்டு போயிடலாம்.
சரி விடுங்க, உங்கள் படமே எடுத்துருங்க. நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுடைய வாழ்க்கையை சொல்லுங்கள். ஒரு நாள் நல்ல கதையாக படமே எடுத்துருவோங்க, விடுங்க.
கண்டிப்பாக.
ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஒன்று எடுத்து போட்டுருவோங்க, ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்துருவோங்க. கவலைப்படாதீங்க. வாழ்க்கையை வந்து நீங்கள் ரசித்த மாதிரி பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழணுங்கிறத நான் வந்து என்னுடைய இது நம்பிக்கை, வாழ்வீங்கன்னு நம்புகிறேன். கை கொடுங்க. நீங்கள் தான் மாடர்ன் கேள்ல, மாடர்னாக பேசுவோம், விடுங்க.
என்னங்க அழகு அழகுங்கிறது கண்ணாடி போலங்க. நொறுங்கி போச்சுன்னா ஒட்ட முடியுமா? எப்போ பார்த்தாலும் அந்த அழகை அப்படி தான் பார்க்க போகிறோம்.
ஐயோ, நீங்கள் சொல்கிற டயலாக்லாம் எனக்கு வந்து வலிக்குது.
என்ன பேசுகிறீங்க?
ஆனாலும் நீங்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க, செம்மையாக இருக்கீங்க. நான் சொல்கிறேன், ஆமாம் உண்மை தானே அது.
அப்படி நான்
யாராவது
நீங்கள் இப்போ சொன்னீங்களே அது தப்புங்க.
இல்லை, உண்மையான அழகை வந்து ரசிக்கணும், ஓகேவா? அதை தப்பான முறையில் வந்து பண்ணக்கூடாது.
அழகை வந்து ரசிக்கணும்.
நீங்கள் அழகாக இருக்கீங்க, உண்மை தானே அது.
இருங்க வரேன். இப்போ ஒரு சரி ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு சிலையை பார்க்குறீங்க, கையெடுத்து கும்பிடுவீங்களா ரசிப்பீங்களா?
இப்போ என் தங்கச்சி அழகாக இருக்குன்னா எனக்கு சந்தோஷம், அவ்வளோதான். ஆ சிலை அழகாக இருந்ததுன்னா ரெண்டுமே பண்ணுவோம், ரசிப்போம். அழகாக வடிச்சிருந்தா அது மாலையெல்லாம் போட்டு தீபாராதனை காட்டினா கும்பிடுவோம், அவ்வளோதான்.
கும்பிட்றீங்களே. அந்த சிலை யார் செதுக்குனது?
செதுக்குனது சிற்பி செதுக்கியிருப்பாரு.
அவர் செதுக்குனதுனால நம்ம அழகாக இருக்கணும்னு ரசித்து கும்பிட்றோம்.
ஆமாம், இப்போ உங்கள் அப்பா அம்மாவை ரசிக்கணுமா நான்?
இல்லை இல்லை, நீங்கள் கேட்குறதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
அப்புறம் என்ன சொல் புரியலையே. உங்க அப்பா உங்களை செதுக்குனது உங்கள் அப்பா அம்மா தானே? அப்போ
ஏங்க உங்களை செதுக்குனது யாருங்க?
என்ன செதுக்குனது எங்கள் அப்பா அம்மா.
செதுக்குனது அப்பா அம்மா.
அவங்கள போய் நான் வாழ்த்த முடியுமா சொல்லுங்க?
வாழ்த்த முடியலனாலும் நம்ம இப்படி இவ்வளோ அழகாக இருக்கிறோமே, இவ்வளோ உருவாகி இருக்கிறோமே, 4 பேர் நம்ம இன்டர்வியூ எடுக்கிறோமே.
ம் சரி விடுங்க. உங்கள் அப்பா அம்மாவா? உங்கள் அப்பா அம்மா பேர் என்ன?
எங்கள் அப்பா பேர் ராஜேந்திரன், அம்மா கிடையாது.
ராஜேந்திரன் ஐயா, நீங்கள் வந்து உங்கள் ஒரு அழகான ஒரு வந்து ஒரு வாரிசை வந்து பெற்றிருக்கீங்க. இவங்க வந்து ரொம்ப அழகானவங்க, ரொம்ப அன்பானவங்க. இவங்க எப்போதும் நல்லா இருக்கணும்னு நான் வந்து இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். ஓகேவா? பட்டுமா?
எங்கள் அப்பா நல்லா இருந்தால் போதும்,
சரி, உங்கள் அப்பா அந்த ராஜேந்திரன் அண்ணன், நீங்களும் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். ஓகே, அப்போ அண்ணன் சொல்லிட்டேன், எனக்கு ஒரு அப்பா. ஓகேவா?
அவ்வளோதான்.
என்னோட அப்பாவும் நல்லா இருக்கட்டும். ஒரு நல்ல சகோதரனா விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், பாய்.
வணக்கம், வணக்கம் இல்லை வணக்கம்.